ஹாய், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு, அப்பளம் இதை வச்சு தான் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம என்ன சொல்லலாம், என்ன பேர் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சைவ குடல் குழம்பு அப்படின்னு கூட வைக்கலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பொட்டேட்டோவை தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆனியன், ஒரு தக்காளி. நான் பெருசாக இருந்ததுனால ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன் போதும்னு சொல்லிட்டு அது நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கிக்கிட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு ஒரு அரை டம்ளர் எடுத்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வா அதை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணியில் ஊற வைங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்துக்கூடயே வெங்காயத்துக்கூடயே த கருவேப்பிலையும் போட்டு வச்சுக்கோங்க. என் டங்கில் லைட்டாக புண்ணு இருக்குது, அதனால் என்னால் பேச பேசுறது வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகுது. சாரி, வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். ரெடி பண்ணி வச்சோன்னா ஒரு குக்கரில் தான் இதை நான் பண்ண போகிறேன். குக்கர் எடுத்துக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு நம்ம கரம் மசாலா இருக்கு இல்லையா, பட்டை வகைகள் அதெல்லாம் சே அதாவது சோம்பு, லவங்கம், ஒரு இலை, அந்த மாதிரி பட்டை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்க சொல்லவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு எடுத்துருக்கிறதே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தான், அதுவே போதும்னு நினைக்கிறேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் போட்டேன். போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பண்ணுற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டே போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உருளைக்கிழங்கை போடுங்க. நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பும் கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்க வதக்குங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிட்டு பண்ணோம்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அதுக்காக தான் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இப்போ நான் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு நினைக்கிறேன். தக்காளியை வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். தக்காளியை ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமாக மேஷ் வராது, ரொம்ப பேஸ்டியாக ஆகாது. அதுவே நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளியாக கட் பண்ணி போட்டு பாருங்களேன், டக்குன்னு அப்படியே மேஷ் ஆகிடும், வெந்துடும். அதனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கடலைப்பருப்பு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்குன்னு ஒரு நல்ல ஒரு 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 அஞ்சு நிமிஷம் வதக்குங்களேன். வதங்கினதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். கொஞ்சம் வதக்கணும், அந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்க சொல்லி கொஞ்சம் எதுக்கு வதக்குறோம்னா அது எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடட்டுன்றதுக்காக தான். இப்போ வந்து இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குழம்பு மிளகாய் பொடி இருக்குது இல்லையா, வீட்டில் அரைச்சது, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் டேபிள் ஸ்பூன் கணக்கு தான் சொல்கிறேன். மிளகா பொடிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம அப்பளம் வறுத்து போட போகிறோம், அப்பளத்துலேயும் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் உப்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இதுலேயும் நல்லா சுருக்காக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் நம்ம அப்பளம் போடுறச்சு அதுலேயும் உப்பு இருக்கும், கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ராவாக ஆகிடும். நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருப்பேன், பார்த்தீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி நல்லாவே ஊற்றிடுங்க. ஒரு பெரிய ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் அஞ்சு விசில் ஆறு விசில் வெந்துடுற வேகட்டும்னு சொல்லிட்டு அஞ்சு ஆறு விசில் வச்சு இறக்கிடுங்க. இறக்கி ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து இது கடாய் வச்சு அப்பளம் பொரிச்சுக்கோங்க. ஆயில் போட்டு எந்த அப்பளம் வேணாலும் பரவாயில்ல, நம்ம அப்பளம் கடாயில் வைக்கிறது இல்லையா, அந்த அப்பளம் இந்த உளுந்து அப்பளம் தான் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஒரு பத்து அப்பளத்துக்கிட்ட பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்துக்கிட்டு இந்த கடாயிலேயே வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு அந்த கிரேவி நம்ம குக்கரில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிரேவி எடுத்து இந்த கடாயில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சம் மேஷ் ஆகணும், வேகலைன்னா கொஞ்சம் மேஷ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கரண்டியால் உருளைக்கிழங்கு குத்தி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குத்தி விற்றுட்டு இந்த மாதிரி கிரேவியாக இருக்கட்டும், தண்ணியாகவே இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த டைமில் வந்து நம்ம அப்பளம் பத்து அப்பளத்துக்கிட்ட உடச்சி அதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே ஊறட்டும் சொல்லி நல்லா கலரி கலரி விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். இது வந்து அப்படி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சப்பாத்தியோட, தோசையோட, இட்லியோட, ரசம் வச்சுட்டு கூட சாதத்தோட ஒரு மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மட்டன், அதனால தான் இதுக்கு பேர் நான் வந்து சைவ குடல் குழம்புன்னு சொன்னேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க இந்த இதுவை. நிறைய பேர் appalakottuன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அது வந்து கடலைப்பருப்பில் மட்டும் பண்ணுவாங்க. இது வந்து உருளைக்கிழங்கு. நீங்கள் இந்த ஃப்ளேவர் வந்து வீடு ஃபுல்லாக மட்டன் ஃப்ளேவர் வாசனையே வரும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். நல்லா இந்த அப்பளத்தை ஒரு நல்லா ஒரு கலர் கலரி கொஞ்சம் அது சாஃப்ட் ஆகட்டும்னு சொல்லி ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால நான் போடல. கொத்தமல்லி இருந்தால் மேலே கொத்தமல்லி போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்டான ஒரு குடல், சைவ குடல் குழம்புன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபி vlogல போட்டிருக்கேன். ப்ரெட் அல்வாலேருந்து ஈவினிங் vlogலேருந்து எல்லாமே இருக்குது, போய் பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸும் போடுறேன், அதையும் போய் பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.